சார் வணக்கம்.
வணக்கம் கேப்ரியல்.
ஸோ இப்போ வெள்ளிக்கிழமை சாயங்காலம் அரௌண்ட் ஒரு 5:30, இன்னும் கரண்ட் வரல. ஸோ அதனால் லைட் இல்லாமலே நம்ம ஷூட் பண்ணிகிட்ருக்கோம்.
தமிழ்நாடு மின்மிகை மாநிலம்.
ஆமாம், சான்று.
அதற்கு நம்முடைய ஆட்சியாளர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் நாம் தெரிவித்துக் கொள்ளலாம்.
சார், இப்போ போக்குவரத்து தொழிலாளர்களோட பிரச்சனையை பற்றி நீங்கள் நிறைய பேசியிருக்கீங்க. இப்போ அந்த பிரச்சனை நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போயிருக்கு. இந்த லாஸ்ட் ஒரு அரௌண்ட் ஒரு 30 டேஸாக காத்திருப்பு போராட்டமாக சிஐடியு நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்போ சண்முகம் அவர்கள் ஒரு அறிக்கையும் அவர் வெளியிட்டிருக்காரு. ஸோ அவரை பொறுத்தளவில் இப்போ அவர் சொல்கிற விஷயம் என்னன்னா, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்லாம் கரெக்டாக கொடுக்கணும், அதே மாதிரி தொழிலாளர்களுக்கு வழங்கப்படக்கூடிய மற்ற பெனிஃபிட்ஸையும் தமிழக அரசு செய்து கொடுக்கணும். ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை. பல ஆயிரக்கணக்கான போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து கடந்த பல ஆண்டுகளாகவே, இது இந்த கவர்மெண்ட் Stalin கவர்மெண்ட் வந்ததில்லை, ஜெயலலிதா கவர்மெண்ட்லேருந்து, எடப்பாடி கவர்மெண்ட் கூட இல்லை, ஜெயலலிதா கவர்மெண்ட்லேருந்து செந்தில் பாலாஜி போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும்போது ஆரம்பித்த அவலம் இது. கிட்டத்தட்ட ஒரு 14 ஆண்டுகளாக இந்த அவலம் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா ஜெயலலிதா 2011 ஆட்சி ஏற்ற பொழுது அவர் தான் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தார். 2015 அதிலிருந்து நீக்கப்பட்டார். போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை இன்றைக்கி ஒரு பூதாகரமான பிரச்சனையாக தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு மாறி நிற்குது. போக்குவரத்து கழகங்கள் மிகப்பெரிய அளவில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. மெல்ல மெல்ல போக்குவரத்து கழகங்களை திமுக அரசு தனியார் மயமாக்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை மாநகரத்திலேயே தனியார் மயம் என்பது தொடங்கிவிட்டது. மினி பேருந்துகள் தமிழ்நாடு அரசு, அதாவது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டோட சிறப்பான விஷயம் என்பது மாநில தலைநகரத்தில் போக்குவரத்து என்பது முழுக்க முழுக்க அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இது திமுகவோட பெரும் சாதனை என்று திமுக காரர்கள் எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இன்றைக்கி அந்த பலூன்லேயும் ஓட்ட விழுந்திருக்குது. எப்படின்னா 2 மாதங்களுக்கு 3 மாதங்களுக்கு முன்பு தனியாருக்கு சொந்தமான மினி பேருந்துகளை தமிழ்நாட்டுக்குள்ளே சென்னை மாநகரத்துக்குள்ளே இன்றைக்கி தமிழ்நாடு அரசு அனுமதித்திருக்கிறது. ஒருவேளை 26 திமுக ஆட்சிக்கு வந்தால் சென்னை மாநகரத்துடைய போக்குவரத்து முழுக்க முழுக்க தனியார் மயமாக்கப்படும். அதற்கான முன்னோட்டம் தான் இது. இன்ஃபேக்ட் யார் ஆட்சிக்கு வந்தாலுமே அது தனியார் மயமாக்கப்பட போகிறது. திமுக வந்தால் அது விரைவாக நடக்கும். போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பிரச்சனையில் ரொம்ப முக்கியமானது போக்குவரத்து தொழிலாளர்களுடைய அந்த ஓய்வூதிய பலன்கள், ரிட்டையர் ஆனவங்களுக்கான ஓய்வூதிய பலன்கள், that is PF and gratuity கொடுப்பது கடந்த பல ஆண்டுகளாகவே வந்து ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் கழித்து தான் கொடுக்கப்படுவது என்ற நிலை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து அது கிட்டத்தட்ட ஓய்வு பெற்ற 2 ஆண்டுகள் வரையில் நீடிக்கிறது. அதாவது இப்போ 2023 ஓய்வு பெற்ற ஒரு போக்குவரத்து ஊழியருக்கு தான் இந்த ஆண்டு இப்போ வந்து அவருக்கு சேர வேண்டிய பிஎஃப், கிராஜுட்டி, வருங்கால வைப்பு நிதி, பணிக்கொடை ஆகியவை கொடுக்கப்படுகின்றன. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி அவங்க நம்முடைய சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டில் இருப்பது, இது ரொம்ப அலாமிங்கான ஒரு விஷயம். இதை யாராவது தனியார் செய்திருந்தால் அந்த அந்த நிறுவனத்துக்கோட முதலாளி வந்து சிறைக்கு அனுப்பப்பட்டிருப்பார். அதாவது பிஎஃப் ஒரு நிறுவனத்தில் இப்போ நீங்கள் ஒரு கம்பெனி நடத்துகிறீங்க, உங்களுக்கு கீழே 4 ஊழியர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு உரிய பிஎஃப் பணத்தை நீங்கள் பிடிச்சிட்டு, ஆனால் நீங்கள் பிஎஃப்ல கட்டலன்னு வச்சுக்கோங்க, அந்த ட்ரஸ்ட் இருக்கு இல்லையா, அதில் கட்டலைன்னா உங்கள் மேலே கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கலாம். ஒரு சாதாரண அசிஸ்டன்ட் கமிஷன் ஆஃப் போலீஸ் உங்களை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் நிறுத்தலாம், எவ்வளோ பெரிய அதிபராக இருந்தாலும். இங்கே கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்குன்னா, பிஎஃப் அண்டு கிராஜுட்டி இருக்கு இல்லையா, அந்த பிஎஃப் வந்து அந்த உரிய கணக்கில் அந்த trust and something like that ஒரு பாடி இருக்குது, அதில் கட்டணும், கட்டலை. அதே மாதிரி வந்து பணிக்கொடை கிராஜுட்டியை வந்து அந்த பர்டிகுலர் அறக்கட்டளையில் கட்டணும், கட்டலை. பிஎஃப் அண்டு கிராஜுட்டி ஊழியர்களோட சம்பளத்தில் பிடிச்ச அந்த தொகையை குறிப்பிட்ட அந்த கணக்குகளில் வரவு வைக்காமல் வேறு செலவுகளுக்கு, நிர்வாக செலவுகளுக்கு எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி மட்டும் கடந்த பல ஆண்டுகளாக, எவ்வளவு ஆண்டுகளில் இது நடந்ததுன்னு தெரியல, 15,000 கோடி. ஜஸ்ட் இமேஜின் Gabriel, Tamil Nadu முழுவதும் இருக்கக்கூடிய அரசு போக்குவரத்து கழகங்களில் இருக்கக்கூடிய ஊழியர்களுடைய பிஎஃப் மற்றும் கிராஜுட்டியை அவங்க சம்பளத்துலேருந்து இவன் பிடிச்சிட்டான், கவர்மெண்ட்டு பிடிச்சிடுச்சு, கார்பரேஷன் பிடிச்சிடுச்சு. ஆனால் அந்த உரிய கணக்கில் செலுத்தணும்ல, செலுத்தாமல் வேறு செலவுகளுக்கு திருப்பி விட்டது மாதிரி 15,000 கோடியை இன்றைக்கி திருப்பி விட்டுருக்கான். அதனால தான் உங்களுக்கு இப்போ 23ல் ரிட்டையர் ஆகும்போது நீங்கள் ஒரு சின்ன கம்பெனியில் ரிட்டையர் ஆகுறீங்கன்னா கூட சாயங்காலம் 6 மணிக்கு இந்த மாதிரி ஒரு பாராட்டு விழா வச்சு ஒரு போர்வை, ஒரு சால்வை போத்தி, ஒரு ஜாங்கிரி, ஒரு மிச்சர் கொடுத்து உங்கள் ஃபேமிலியை கூப்பிட்டு அவங்களையும் கௌரவப்படுத்தி அழகாக உங்களை ஒரு காரில் ஏற்றி வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க இல்லையா? இங்கே ஒன்றுமே கிடையாது. 30 வருஷம் 35 வருஷம் வேலை செஞ்சுட்டு சாயங்காலம் 6 மணிக்கு ஒரு டீ கூட வாங்கி கொடுக்காம வெளியில் வெறுங்கையோடு அனுப்புகிறோம். ஸோ இதை பல ஆண்டுகளாக பல மாதங்களாக இந்த கோரிக்கையை வலியுறுத்தி அவங்க போராடுறாங்க. இது நான் மறுபடியும் சொல்கிறேன், இது Stalin கவர்மெண்ட்டில் வந்ததுன்னு சொல்லலை, அதுக்கு முன்னால் எடப்பாடி கவர்மெண்ட், அதுக்கு முன்னால் ஜெயலலிதா கவர்மெண்ட்டில் ஆரம்பித்த அவலம் இது. இதில் அவங்க வந்து பழைய ஓய்வூதிய திட்டம், அது திமுக கவர்மெண்ட் கொடுத்த ப்ராமிஸ். 2003க்கு பிறகு சேர்ந்தவங்களுக்கு யாருக்குமே பழைய ஓய்வூதிய திட்டம் கிடையாது, வெறும் அந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் மட்டும்தான். அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் அமல்படுத்துவோம்னு திமுகவோட தேர்தல் அறிக்கையில் ரொம்ப படோடாபமாக ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. அதிகாரத்துக்கு வந்த 4 மாதத்தில் அது முடியாதுன்னு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வெளிப்படையாக சட்டசபையில் அறிவித்தார். இப்போ அந்த கோரிக்கையும் வலியுறுத்தி அவங்க உண்ணாவிரதம் இருக்காங்க. பட் பழைய ஓய்வூதிய திட்டத்தை விட முக்கியமானது சம்பளம். ரிட்டையர் ஆகி போகிறவனுக்கு ஒன்லி பென்ஷன் தான். 2003க்கு முன்னால் சேர்ந்தது, அதுக்கு பிறகு சேர்ந்தது அதுவும் கிடையாது. அவன் வெறும் பென்ஷனை மட்டும் 2003க்கு முன்னால் சேர்ந்ததா, அதுக்கு பிறகு சேர்ந்தால் அதுவும் கிடையாது. பிஎஃப் கிராஜுவிட்டி வர்றதுன்றது வந்து 2 ஆண்டுகள் தள்ளி போகுதுன்றாங்க. அது எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். பையன் படிப்பு, பொண்ணு கல்யாணம், வீடு வாங்க கடன் வாங்கி கட்ட கடன் வாங்கியிருப்பான். ஸோ இது எல்லாமே ஒரு பெரிய பாதிப்பு. கடந்த 4 ஆண்டுகளாகவே திமுக அரசு வந்தாலும் இதுக்கு விடிவு காலம் ஏற்படணும் போக்குவரத்து தொழிலாளர்கள் காத்திருந்தார்கள். அவருடைய ஆசையில் மண் விழுந்ததுதான் மிச்சம். யோசிச்சு பாருங்கள், 15,000 கோடி, it's a criminal offence.
அவனோட பிஎஃப் கிராஜுவேட்டியை நீ அதுக்கான ட்ரஸ்ட்டில் கட்டாமல் அக்கௌண்ட்டில் கட்டாமல் வேறு எக்ஸ்பென்சஸ்க்கு நீ திருப்பி விட்றன்னா, இதை தனியார் பண்ணி தான் அந்த முதலாளி ஜெயிலுக்கு போயிருப்பான். இங்கே யார் ஜெயிலுக்கு போகிறது? மந்திரி தான் தூக்கி ஜெயிலில் அனுப்பணும். அப்போ இந்த நிர்வாக சீர்கேடு என்பது, இப்போ இந்த பணத்தை நீ மற்ற செலவுகளுக்கு எடுக்கிறன்னா நிர்வாகம் ரொம்ப மோசமாக இருக்குது. இது தனியார் மயமாக்கலை நோக்கினா அதிவிரைவு பயணம் தான் இதை சொல்கிறாங்க. பாருங்கள், இது வந்து தமிழ்நாட்டை குறைஞ்சது சென்னை மாநகரத்தை குலுங்க வைக்கக்கூடிய போராட்டங்களை நடத்தியிருக்கணும். கம்யூனிஸ்டுகளே அன்றைக்கி வந்து படுத்து தடுத்துருக்கணும் அந்த இதை. 3 மாதத்துக்கு மேலே நம்ம மாசு தான் வந்து கொடியை வச்சு தொடங்கி வச்சார். தென் சென்னையில் தமிழச்சி தங்கப்பாண்டி எம்பிலாம் இருந்தாங்க. மினி பேருந்து, தனியார் மினி பேருந்துங்க, கொடுமைங்க. 50 வருஷத்துக்கு முன்னால் இதை பொது போக்குவரத்து ஆக்குனது கலைஞர். இன்றைக்கி அவர் மகனோட ஆட்சியில் அதே போக்குவரத்து தனியார் மயமாகுது.
ஆனால் இப்போ
நான் என்ன சொல்றேன், இது சரி தப்பு, அதாவது வந்து தனியார் மயத்தை பற்றின உங்கள் பார்வை எதுவாக வேணா இருக்கட்டும்,
இல்லை, என்னோட பாயிண்ட் என்னன்னா, அது நான் கேட்கவே இல்லை. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பிஎஃப் கொடுக்க முடியல, அவங்களுக்கு பென்ஷனை ரீவைஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ண முடியல, சம்பளம் கொடுக்குறதுல நிறைய பிரச்சனை இருக்கு.
பண்ண முடியல. எஸ்,
ஸோ அரசு கம்ப்ளீட்டாக ஃபெயில்டிங்க, அரசுனால நடத்தவே முடியல டிபார்ட்மெண்ட்டை.
ஆமாம், முடியல. எஸ்,
அப்போ ப்ரைவேடைஸ் பண்ணுறதான ஒரே ஆப்ஷன் அவங்களுக்கு.
ஓப்பனாக சொல்லிட்டு போ, எதுக்கு நடிக்கிற? அப்போ அதில் இருக்க பொலிட்டிக்கல் ஃபாலோ அவுட் உனக்கு தெரியுதுல்ல, அதை தான் நான் சொல்ல வரேன். மொள்ள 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 கொண்டு வராங்க. ஏங்க, மினி பேருந்து தனியார் மயமாக்குறான்னா அது பேருந்தையே தனியார் மயமாக்கிறதுக்கான முன்னோட்டங்க. இந்தியாவிலே வந்து the only state where transportation is government control in capital city. மற்ற மாநில மாவட்டங்களில் வந்துச்சு. மாநில தலைநகரத்தில் அரசு போக்குவரத்து கழகம் மட்டும்தான் பேருந்துகளை இயக்குது என்பது இந்தியாவில் தமிழ்நாடு இருக்கக்கூடிய மாநில தலைநகரங்களில் சென்னை நகரில் மட்டும்தான் இருக்கக்கூடிய விஷயம் கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலே. நான் அதில் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்போது நேரடியாக பாலிசி டிசிஷன் எடுத்து கொண்டு வர வேண்டியது. அந்த அறிவு நேர்மையாக இந்த அரசுக்கு இல்லை. மினி பேருந்தை ப்ரைவேடைஸ் பண்ணி சென்னை மாநகரத்தில் விடுறதுன்றது வந்து it's a major policy decision. இந்த மாநிலத்தையே உழுக்கிற அளவுக்கு, குறைஞ்சபட்சம் சென்னை மாநகரத்தை உழுக்கிற அளவுக்கு அன்றைக்கி போராட்டத்தை இடதுசாரிகள் எடுத்திருக்கணும். இந்த முடிவை எடுத்த அன்னைக்கு ஒரு நாம்கி அவாஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆ. சவுந்தரராஜன் கொடுத்தாரு, ஏஐடிசிலேருந்து கொடுத்தாங்க, சில தொழிற்சங்கங்கள் கொடுத்தது. பட் இந்த ஆக்சுவல் இம்ப்ளிமெண்டேஷன் மந்திரி கொடி அசைச்சு திறந்து வைக்கும்போது கூறுக்க பொறுத்து நீ படுத்திருக்கணும்ல. பை that way only நீ வந்து மக்களோட கவனத்தை ஈர்க்க முடியும். இப்படி நடந்து இன்னைக்கு வந்து மினி பேருந்துகள் தமிழ்நாடு சென்னை மாநகரத்தில் பிரைவேட் ஆப்ரேட்டர்ஸ் ரன் பண்ணுறாங்கன்றது பப்ளிக்கு நிறைய பேருக்கு தெரியாது, அந்த ரூட்ஸில் இருக்கவங்களுக்கு தெரியாது.
அந்த எம்ப்ளாயீஸ் எப்படி பார்க்குறாங்க? இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள் நீங்கள் சொன்னது மாதிரி என்ன செய்யணுமோ அதை செய்யலை, எதிர்க்க வேண்டிய அளவுக்கு எதிர்க்கல. தொழிலாளர்களோட விருப்பம் என்னவா இருக்கும்னா, கம்யூனிஸ்ட் கட்சிகள் நம்ம நலனை பாதுகாக்கணும் அப்படின்ற விருப்பம் அவங்களுக்கு இருக்கும். ஸோ தொழிலாளர்கள் எப்படி பார்க்குறாங்க?
இல்லை, இன்னமும் அவங்க நம்புகிறாங்க. அந்த நெருக்கடி அவங்களுக்கு புரியுது. அவங்க இன்னமும் கம்யூனிஸ்ட் மேலே, சிஐடி யூனியன் பவர்ஃபுல் யூனியன், அவங்க மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க. பட் நான் என்ன சொல்கிறேன், ஒரு பெரிய பெராடிகம் ஷிஃப்ட்னு வாங்க, ஒரு பெரிய கொள்கை மாற்றம் நிகழ்ந்திருக்கு தமிழ்நாட்டில். ஏன் வந்து அதை பேச வேண்டிய அளவுக்கு வந்து இடதுசாரிகள் அந்த விவாதத்தை, நான் அவங்கள முழுக்க குறை சொல்லலை. இன்றைக்கும் அவங்க தான் போராடுறாங்க, அவங்க மேலே ரொம்ப மரியாதை உண்டு எனக்கு, அதில் எந்த விதமான சந்தேகமும் எவருக்கும் வேண்டாம். பட் அவங்கள மட்டும் குறை சொல்லலை, ஓவராலாகவே வந்து சிவில் சமூகம் வந்து ஒரு அரசு நேர்மை இல்லாத அரசாக இருக்குல்ல. 50 ஆண்டுகளாக பொதுத்துறை, அந்த பொதுத்துறையை தனியார் மயமாக்குதுன்ற முடிவு ஒரு அரசு எடுக்குதுன்னா சில நேரங்களில் எடுக்க வேண்டிய நிர்பந்தம் வரும், நான் ஒப்புக்கொள்கிறேன். அதுதான் வந்து அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய சிக்கலே. ஆனால் அப்படி செய்கிறாங்கன்னா அதில் ஒரு அறிவு நேர்மை ஒரு அரசுக்கு இருக்கணும்ல, வெளிப்படையாக சொல்லிட்டு போகணும்ல. மாறா நீங்கள் வந்து ரொம்ப நைச்சியமாக வந்து மினி பேருந்தை கொண்டு வர, எதுக்குன்னே டைரெக்டாகவே பேருந்தை கொண்டு வர, எதுக்கு மினி பேருந்தை கொண்டு வரீங்க? இது வழக்கமாக dmk வோட ஸ்ட்ராட்டஜி. ஒரு பேராடிகம் ஷிஃப்ட் பாலிசியில் வருதுன்னா மொள்ள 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 சைடில் அரிச்சுக்கிட்டே வரும், அது அப்புறம் தான் நடுப்புற வந்து விழுவும் பொத்துன்னு. ஸோ மினி பேருந்தை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த ஆண்டு ஒருவேளை இவர்கள் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சிக்கு திரும்பினால், சத்தியமாக சொல்லுகிறேன், சென்னை மாநகரத்தோட போக்குவரத்து குறைந்தது சரிபாதி தனியார் மயமாக்கப்படும். அடுத்த சில ஆண்டுகளில் மொத்தமாக தனியார் மயமாக்கப்படும். அரசு சேவைத்துறைகளிலிருந்து விலகி கொண்டிருக்கிறது. இதுக்கு மோடியோட பாலிசி, அந்த பாலிசி, உலக வங்கி, வெங்காய வங்கி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீ சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றினியா? அதுக்கு எதுக்குமே காரணம் நான் கிடையாது, மோடி தானா. மோடிக்கு ஓட்டு போட்டு போகல, உங்களுக்கு எதுக்கு ஓட்டு போடணும்?
அப்புறம் டிரான்ஸ்போர்ட் ஒர்க்கர்ஸை பொறுத்தளவு அவங்களோட ஸ்ட்ரென்த்தே என்னன்னா அவங்களோட நம்பர்ஸ் தான்.
எஸ்,
நிறைய எண்ணிக்கையில் இருக்கிறனால பெரிய ஒரு ஸ்ட்ரென்த் அந்த யூனியனுக்கு இருக்கு. ஸோ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்லோவாக ப்ரைவேடைஸ் பண்ணிட்டே இருக்காங்கன்னா ஸ்லோவாக அந்த யூனியனும் வீக் ஆயிரும்.
யூனியன் வீக் ஆயிடுச்சு.
ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக சண்டை போடவும் முடியாது.
இப்போ சண்டை போடுற மூடு இல்லை, இப்பயே இல்லை, அந்த ஸ்டேஜ் இப்பயே வந்துடுச்சு. கமான், நீங்கள் முதல்ல ஏன் இன்னுமே வரப்போகுதுன்னு சொல்லாதீங்க கேப்ரியல், இப்பயே வந்துடுச்சு. கடந்த ஆண்டு பொங்கல் சமயத்தில் அவங்க ஒரு மக்களவைத் தேர்தலுக்கு 4 மாதம் முன்னால் ஜனவரியில் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரைக் கால் பண்ணி கோர்ட்டு தலையிட்டு ஸ்ட்ரைக் பிசு பிசுத்து போச்சு.
கரெக்ட்.
ஏன் தெரியுமா? பெரும்பாலான ஊழியர்கள் இப்பயே டெம்பரவரி. இப்போ ஒரு எம்ப்ளாயி ரிட்டையர் ஆகி போகிறாருன்னா அந்த இடத்துக்கு வந்து ஒரு பர்மனெண்ட் எம்ப்ளாயி கிடையாது. முழுக்க முழுக்க கான்ட்ராக்சுவல் லேபர்ஸ் தான் வராங்க. இப்போ தமிழ்நாடு அரசாங்கத்தோட மிக மோசமான ஒரு நெருக்கடிகளில் ஒன்று போக்குவரத்து தொழிலாளர்களோட நெருக்கடி. ஒன்று அந்த ஓய்வூதிய பலன்கள் கொடுக்கலன்றது. அது வந்து ஓகே, வரும் ஆண்டுகள் அது சரியாயிடுன்னு அவங்க சொல்கிறாங்க, சரியாக கூட வாய்ப்பு இருக்குது, நான் மறுக்கல. ஆனால் என்ன, at the cost of what? Privatise பண்ணி ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் நியூ ரெக்ரூட்ஸ் எல்லாமே வந்து கான்ட்ராக்சுவல் லேபரர்ஸ் தான். கான்ட்ராக்ட் லேபர்ஸ் மட்டும்தான் இனிமேல் இப்போ டிரைவர், கண்டக்டர்ஸ், பர்மனெண்ட் எம்ப்ளாயிஸ் கிடையாது. அப்போ பெரிய paradigm shift in your labour policy is taking place. Mini பேருந்தை சென்னை மாநகரத்தில் அரசாங்கம் அலோவ் பண்ணுதுன்னா, array come on yeah, this is a major decision. எவனுமே வாயை திறக்கல. ஒரு டிவி டிபேட் இல்லை, ஒரு தொலைக்காட்சியில், ஒரு சமூக வலைதளங்களில் டிபேட் இல்லை, மெயின் ஸ்ட்ரீம் Media, லெகசி Media ன்னு வாய்க்கிழிய பேசுகிறானுங்களே, ஒருத்தன் அதை பற்றி பெரிய அளவில் பேச வேண்டிய அளவுக்கு பேசலை.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்போ கம்யூனிஸ்டுகள் இதை ரொம்ப சீரியஸாக கையில் எடுத்திருக்கணும், இதை ஸ்டாப் பண்றதுக்குரிய நடவடிக்கைகளை எடுத்திருக்கணும், போராட்டங்கள் நடத்திருக்கணுன்றது உங்களோட வாதம். இதை பொலிட்டிக்கலா எப்படி பாக்குறீங்க? இப்போ பொலிட்டிக்கலா திமுகவோட கூட்டணி வச்சிருக்காங்க ரெண்டு கம்யூனிஸ்டுகளும், பொலிட்டிக்கலா அழுத்தம் போட்டிருக்கலாமா? நீங்க கூட்டணிய
அதைத்தான் நான் சொல்ல வரேன். எஸ், கூட்டணியை முறிக்கிற அளவு கூட நீ உன் கோர் ஓட் பேங்க் டிஸ்டர்ப் ஆகும்போது அந்த கூட்டணி வெங்காயம் எதுக்கு? மோடி எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, ஆர்எஸ்எஸ் எதிர்ப்புன்றதை வச்சுக்கிட்டு இங்கே ஒரு அப்சல்யூட்லி ஆன்டி லேபர் பாலிசி ஒரு கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ணணும்னா அந்த கட்சியோட நீ கூட்டு சேர்ந்தினா முதலுக்கே மோசம்.
இந்த தலைவர்கள் வேணால் அண்ணா அறிவாலயத்தில் கூடி கும்மாளம் அடிக்கலாம், அவங்க கேடர் ஓட்டு போட மாட்டான். சத்தியமாக 21ல் போட்ட மாதிரி கம்யூனிஸ்டுகளோட ஓட்டு அப்படியே திமுக வரும்னு சொல்ல முடியாது. நிச்சயமாக அதில் ஒரு டென்ட் இருக்க தான் செய்யும். உங்கள் கோர் இஷ்யூ அஃபெக்ட் ஆகும்போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் பவரை வச்சு நீங்கள் கவர்மெண்ட்டை புஷ் பேக் பண்ணியிருக்கலாம், அட்லீஸ்ட் தள்ளி போட்டிருக்கலாம். கம்யூனிஸ்டுகளுக்கு எப்படி திமுக தேவையோ திமுகவுக்கும் கம்யூனிஸ்டுகள் தேவை. ஓட் பேங்க் பாலிடிக்ஸில் திமுகவோட நம்பகத்தன்மை கம்யூனிஸ்டுகள் அவங்க கூட இருப்பது. அந்த இடத்துல உனக்கு லெவரேஜ் இருக்குது. நீங்கள் அதை யூஸ் பண்ண வேண்டிய அளவுக்கு அந்த பொலிட்டிக்கல் பவரை யூஸ் பண்ணலை. வெறும் லேபர் இஷ்யூவை மட்டும் இதை பார்க்குறீங்க. திமுக கவர்மெண்ட் உங்களை வச்சு செய்யுது. சாம்சங் இஷ்யூவில் அப்படி தான் அசிங்கம் பண்ணாங்க. போக்குவரத்து தொழிலாளர் சாம்சங் இஷ்யூ அது முடிஞ்சு போயிருக்கு. இப்போதைக்கு போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து it's a perennial problem. 15,000 கோடி தொழிலாளி பணத்தை எடுத்து நிர்வாகம் வேறு செலவுக்கு கொண்டு போயிருக்குன்னா it's a criminal offence. இந்த அரசாங்கத்தை நீங்கள் உலுக்கி இருக்கணும். திமுகவுடனான உங்களுடைய உறவை நீங்கள் மறுபரிசீலனை பண்ணியிருக்கணும். எதுவுமே நீங்கள் கதி கலங்க வைக்கக்கூடிய போராட்டத்தை எதுவுமே நடத்தலையே. இப்படி நான் கூட்டணியை உடைக்கிறதுக்கு பேசுகிறேன், அது ஏன் நோக்கம் இல்லை. உங்கள் கோர் இஷ்யூஸ் அஃபெக்ட் ஆகும்போது உங்களோட பேசிக் பாலிசிஸ் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு திமுகவோட கூட்டணி வச்சு கண்ணை விற்று சித்திரம் வாங்குபவர்கள் இல்லை, பாரதி சொல்லுவான்ல, கண்ணை விற்று சித்திரம் வாங்குபவர்கள், அதை தான் நீ இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்க. ஆகவே வந்து left is becoming increasingly irrelevant in Tamil Nadu politics. இதை சொன்னால் அவங்களுக்கு கோவம் வரும். யோசிச்சு பாருங்க, பிரைவேட்டைசேஷனுங்க, கமான்.
ஆமா, நீங்க சொன்ன
50 வருஷத்துல தமிழ்நாட்டோட பெருமைகளில் ஒன்றாக சென்னை மாநகரத்தோட போக்குவரத்து அரை நூற்றாண்டு காலமாக அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிறதுன்னு பெருமை பீத்திக்கினீங்கல்ல. இன்னைக்கு அது தனியார் மயமாக இருக்குது. வாங்கல்ல பார்த்தா அன்னைக்கு நீ கதிகலங்க வைக்கிற போராட்டத்தை ரணகலமாக்கியிருக்கணும் சென்னை மாநகரத்தை. அப்படி தான் நீங்கள் கடந்த காலங்களில் கல்கட்டாவில் பண்ணீங்க, பாம்பேயில் பண்ணீங்க, டெல்லியில் பண்ணீங்க. எங்கெல்லாம் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ப்ரைவேட்டைஸ் ஆச்சோ அப்போ அங்கெல்லாம் வந்து ப்ரூட்டல் ரெசிஸ்டன்ஸ் இருந்திருக்குது. ஒன்றுமே நிறைய பேருக்கு பப்ளிக்கு இது ஆல்ரெடி ப்ரைவேட்டைஸ்டு மினி பஸ்ஸஸை ஸ்டேட் கவர்மெண்ட்டே ப்ரைவேட்டுக்கு கொடுத்துட்டான், 8 ரூட்டோ 10 ரூட்டோ கொடுத்துட்டான்ற தகவலே தெரியல அந்த ரூட்டில் போகிறவனை தவிர.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரியான பிரைவேடைசேஷன் நடக்கும் போதும் சரி, அதே மாதிரி கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸை உள்ள கொண்டு வரும்போதும் சரி, ஒன்று யூனியன்ஸ்லாம் வீக் ஆகும், சிஐடி மாதிரியான யூனியன் ஸ்ட்ரென்த்தை இழக்கும். ரெண்டாவது கம்யூனிஸ்ட் பார்ட்டியும் வீக் ஆகும். ஏன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட கோர் சப்போர்ட்டர்ஸும் அவங்க
அதை தான் நான் சொல்கிறேன், communist parties are weakening.
Correct. So அவங்களோட கோர் பேஸும் ஸ்டார்ட் ஆகும்.
See, communist party வீக்கனாக இருக்கிறதால தான் ப்ரைவேட்டைசேஷன் நடக்குது. ப்ரைவேட்டைசேஷன் நடக்கிறதால கம்யூனிஸ்ட் பார்ட்டி வீக்கன் ஆகும். கோழி முதல்ல வந்து தான் முட்டை முதல்ல வந்து தான். நான் அவங்கள குறை சொல்லலை, இன்னமும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க போராடுறாங்க. எஸ்பெஷலி சிஐடிலாம் வந்து சல்யூட் தான். அவங்க உண்மையிலேயே வந்து இந்த அவைலபிள் சிஸ்டத்துக்குள்ளே ஃபைட் பண்ணுறாங்க. பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் அதோட அடுத்த கட்டத்துக்கு அதை எடுத்துகிட்டு போக மறுக்குது. அது அங்கே அவங்களோட சிஐடியுக்கு அவுட் சோர்ஸ் பண்ணிட்டாங்க. கமான், இதுதான் முக்கியமான விஷயம். கடந்த காலங்களில் ஜெயலலிதா பீரியடில், கருணாநிதி பீரியடில் இருந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து லேபர் இஷ்யூஸ் வந்து ஹார்ட் கோர் லேபர் இஷ்யூஸ் ஒரு லெவலுக்கு மேலே போகும்போது சிபிஎம், சிபிஐ அவங்க they will intervene and political leadership வந்து they will take over. அப்போ கலைஞரையோ எம்ஜிஆரையோ ஜெயலலிதாவையோ அவங்க கன்வின்ஸ் பண்ணி பெராடிகம் ஷிஃப்ட் இல்லாமல் பார்த்துப்பாங்க. இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க சிபிஎம் வந்து எஸ்பெஷலி டிரான்ஸ்போர்ட் ஒர்க்கர்ஸ் மத்தியில் சிபிஎம் தான் ஸ்ட்ராங்கு. அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க அதை சிஐடிக்கு அவுட் சோர்ஸ் பண்ணிட்டாங்க. முன்னால் முடிஞ்சோ நீ சமாளிச்சுக்கணும். வராங்க, நிற்கிறாங்க போராட்டத்தில். சண்முகம் நிற்கிறார், அதுக்கு முன்னால் பாலகிருஷ்ணன் நின்னார், உ வாசுகி நிற்கிறாங்க, அவங்க ஜி ராமகிருஷ்ணன் நிற்கிறாரு, தோழர்கள்லாம் நிற்கிறாங்க. But basically it has been left out to அடிப்படையில் அது லேபர் யூனியனுக்கு சிஐடியுக்கு அவுட் சோர்ஸ் பண்ணிட்டாங்க. சிஐடியால் ஒரு கட்டத்துக்கு மேலே அதை சிபிஎம்மோட ஹெல்ப் இல்லைன்னா மேலே எடுத்துகிட்டு போக முடியாது. பொலிட்டிக்கல் இன்டர்வென்ஷன் இல்லைன்னா பாலிசி டிசிஷன்ஸில் கவர்மெண்ட்டை நீங்கள் வந்து புஷ் பேக் பண்ண முடியாது. உங்ககிட்ட ஒரு லெவரேஜ் இருக்குது. திமுக எப்படி சிபிஎம்முக்கு எப்படி திமுக தேவையோ திமுகவுக்கும் சிபிஎம் தேவை.
அதே மாதிரி சிபிஐஎம்மோட லேபர் விங் தான் CITU. So CPIM green signal கொடுக்காம ஸ்ட்ராங்கான ப்ரொடெஸ்டையும் அவங்களால நடத்த முடியாது. ஸோ இன்னைக்கு சிஐடியு ஸ்ட்ராங்கான ப்ரொடெஸ்ட் நடத்தலைன்னா அதுக்கு சிபிஐஎம் ரெடியா இல்லை. ஒரு பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன் ரெடியா இருந்தால் தானே யூனியன் ஸ்ட்ராங்காக எடுக்க முடியாதா?
அதை தான் I blame the CPM, not the CITU. நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், மற்ற விஷயங்களை இப்போ ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் நீங்கள் வெயிட் பண்ணலாம். வெரி பிக் டிசிஷன் அது. அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் கொண்டு வர முடியாது. ஏன்னா it's a 2003 policy. அது வந்து அதுக்கு வந்து நீங்கள் நினச்சா மட்டும் முடியாது. There is a central fund, அவன் அலோவ் பண்ணணும் அதை. இது is a very serious and very big complicated issue. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து குறுக்க பூந்து தடுக்கலாம், உங்களை மீறி அவன் செய்ய முடியாது. மினி பேருந்துகளை பரீட்சார்த்த முதல்ல 10 ரூட்டில் அவன் விடுறான்னா, ஒரு 8 ரூட்டில் 10 ரூட்டில் விடுறான்னா, நீங்கள் நினச்சிங்கன்னா சிபிஎம் நினச்சின்னா அதை தடுத்திருக்க முடியும். அப்போ உங்கள் கோர் பாலிசியை காம்ப்ரமைஸ் பண்ணி திமுகவோட உறவாடுறது என்பது சிபிஎம் தன்னுடைய பலத்தை இழந்து கொண்டிருக்கிறது. அவங்க வந்து எப்படி சொல்கிறது, எதுவோ தேஞ்சி எதுவோ ஆன மாதிரி ஆகிக்கொண்டிருக்கிறார்கள். சொன்னால் தோழர்களுக்கு கோபம் வரும்.
சார், கடைசி ஒரே ஒரு கேள்வி. இப்போ போக்குவரத்து துறையை பொறுத்தளவில் பெரிய நஷ்டத்தில் போய்கிட்டு இருக்கு. ஒரு கேள்வி என்னன்னா, திவால் ஆயிருமா ஃபியூச்சர்ல போக்குவரத்து துறையை அரசால நடத்த முடியாது அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுமா அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, இந்த நஷ்டத்துக்கான காரணம் அரசு நடத்தினாலே நஷ்டம் வரும் அப்படின்றதா, இல்லாட்டி நிர்வாக சீர்கேடா?
Means mismanagement. பஸ்ஸில் தொங்கிக்கிட்டு தான் போகிறான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது வந்து பஸ் போக்குவரத்து தமிழ்நாட்டில் வந்து one of the best இந்த கண்ட்ரி. இப்போ மோசமாக போயிட்டுருக்கு. எல்லா ரூட்லேயுமே வந்து மக்கள் வந்து தொங்கிட்டு தான் போகிறாங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மிஸ்மேனேஜ்மெண்ட்டு தான் காரணம் இதுக்கு. அஃப்கோர்ஸ் தனியார் மயம் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஈவல்னா அதை ஓப்பனாக செஞ்சுட்டு போகலாம், நம்பர் 1. நம்பர் 2, உங்கள் கேள்வி, இந்த நிலை நீடிச்சா, இது நீடிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். கண்டிப்பாக போக்குவரத்து கழகங்கள் திவால தான் ஆகும். It's ending for bankruptcy. Tamil Nadu transport corporations are heading for bankruptcy. Tamil Nadu போக்குவரத்து கழகங்கள் திவாலை நோக்கி போய்கொண்டிருக்கின்றன. பெரிய அளவில் மாற்றம் செய்யாத விட்டால் அவை முழுவதும் திவாலாகும். அதில் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி தனியார் மயம் என்று தான் அரசுகள் முடிவெடுக்கும். 26இல் எழுதி வச்சுக்கோங்க, திமுக வந்தாலும் அண்ணா திமுக வந்தாலும் போக்குவரத்து கழகங்கள் தனியார் மயமாவது தவிர்க்க முடியாது தமிழ்நாட்டில்.
ரொம்ப நன்றி சார். உங்க பிஸியான டைம்ல அருமையான ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.